நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஜெயம் டிவி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஜெயம் டிவி கண்டு மகிழுங்கள். ஆம், இது ஒரு ஜெயம் டிவியின் தயாரிப்பு. ஜெயங்கொண்டம் அருகே ஐயனார் குளம் ஏரியில் நூற்றுக்கணக்கான மீன்கள் செத்து மிதப்பதால் அப்பகுதி மக்களிடத்தில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் அப்பகுதியில் கடும் துர்நாற்றம் வீசுவதால் செத்து கிடக்கும் மீன்களை அகற்ற வேண்டும் என அரசுக்கு பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே அருள்மொழி கிராமத்தில் ஐயனார் குளம் பொதுமக்கள் பயன்பாட்டில் இருந்து வருகிறது. இந்நிலையில் அக்குளத்தில் வளர்க்கப்பட்டு வந்த நூற்றுக்கணக்கான மீன்கள் திடீரென மர்மமான முறையில் செத்து மிதந்து கரை ஒதுங்கி வருவதால் அப்பகுதி மக்களிடத்தில் அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. மேலும் அப்பகுதியில் கடும் துர்நாற்றம் வீசி வருவதால் சுகாதார சீர்கேடு ஏற்பட்டு பொதுமக்களுக்கு நோய் தொற்று பரவும் அபாயம் இருப்பதால் இது தொடர்புடைய அதிகாரிகள் உடனடியாக குளத்தில் செத்து மிதக்கும் மீன்களை அப்புறப்படுத்தி சுகாதாரத்தை சீர்படுத்த வேண்டும் என அரசுக்கு பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
பார்க்கும்போது வந்து சுற்றி இது மாதிரி மிதக்குது. அங்கே வெறா மீனே கிடக்குது.
அது இந்த பக்கம், அதில் அந்த பக்கம் கிடக்கா?
இதோ அந்த ஓரத்தில்.
போக முடியுமா அந்த பக்கமா?